எங்களுடைய என்றைக்கும் எங்களுடைய தலைவனாக விளங்குகின்ற தாங்களாகவே ஒரு பேரெழுச்சியுடன் வருகை தந்து எழுச்சி பூர்வமான நிகழ்வாக.
நல்லூர் பின்வீதியில் திலீபனண்ணாவுடைய நினைவிடம் இருக்கக்கூடிய அதுக்கு அருகிலே அமைந்திருக்கக்கூடிய மாவீரர் நினைவாலயத்திற்கு அருகில் இடம்பெறக்கூடிய இந்த நிகழ்வுகளை தான் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இன்றைய நாளில் பொங்கல்.
இந்த நாளில் அனைவருமே அறிந்திருக்கக்கூடியது நவம்பர் மாதம் 26ஆம் தேதி தமிழ் தேசிய தலைவரினுடைய பிறந்த நாள், ஒரு ஒப்பற்ற தலைவனுடைய பிறந்த நாள்.
கடந்த வருடம் இந்த இடத்துல 7 பானைகள் வைத்து பொங்கியிருந்தார்கள். 70வது பிறந்த நாள். இந்த நாளில் ஒரு மிகப்பெரிய அளவிலான
இன்றைய நாள் 71வது அகவை நாள்.
பொங்கல் ஒன்று இடம்பெற்று கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
அந்த நாளை முன்னிட்டு பல்வேறு இடங்களிலும் வந்து சிறப்பான நிகழ்வுகள், கொண்டாட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது.
அப்படியாக இங்கே உள்ளுக்கு நினைவாலயத்திலே நிறைந்த மக்களை வந்து
காலையில் வல்வெட்டித்துறையில் அவருடைய பூர்வீக இல்லத்தில் கூட கேக்கு வெட்டி எல்லாம் சிறப்பாக இடம்பெற்றிருந்தது. அப்படியாக இப்பொழுது இங்கே இடம்பெறக்கூடிய இந்த விஷயங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைய நாளில் பொங்கல் ஒன்று. கடந்த வருடம் இந்த இடத்துல 7 பானைகள் வைத்து பொங்கியிருந்தார்கள். 70வது பிறந்த நாள். இன்றைய நாளில் ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு பொங்கல் ஒன்று இடம்பெற்று கொண்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியாக இங்கே உள்ளுக்கு நினைவாலயத்திலே நிறைந்த மக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
நாளைய நாள் கார்த்திகை 27 மாவீரர் நாள். இந்த வாரம் முழுவதுமே மாவீரர்களுக்கான அந்த அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அவர்களுக்குரிய வணக்கங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நிறைந்த மக்கள் தொடர்ச்சியாக அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தங்களுடைய பிள்ளைகளை கூட அழைத்து வந்து இங்கே பெற்றார்கள் காண்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய காட்சி. இதைத்தான் எதிர்பார்த்திருந்தார்கள். இதை செய்யக்கூடியவர்கள் அடுத்த தலைமுறையை இந்த விஷயங்களை கொண்டு போகணும் என்றது ஒரு பிரதானமான நோக்கம். அந்த விஷயத்தில் வந்து இவர்கள் வெற்றியடைந்திருக்கிறார்கள். இவர்கள் என்பதையும் தாண்டி தமிழ் இனம் வந்து வெற்றியடைய வேண்டும், இந்த விஷயம் வந்து அடுத்த சந்ததிக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும், உங்களுடைய வரலாறுகள் கடத்தப்பட வேண்டும் என்பது ஒரு பிரதானமானது. இங்கே நீங்கள் பார்க்கலாம், நான் முன்னர் காண்பித்தது போலயே பொங்கல் ஏற்பாடுகள் அந்த இடத்தில் நடந்து கொண்டிருக்குது. பிறந்த நாளை இந்த நாளில் கொண்டாடுவதற்கு மக்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள் இந்த இடத்தில் இருக்கக்கூடியவர்கள். அப்படியாக உள்ளே இந்த இடத்துக்கு நான் முன்னர் உங்களை காண்பித்திருக்கிறேன். உள்ளே வந்து அவர்களுடைய பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய நினைவாலயம் உட்பகுதியில் இருக்குது. உள்ளே நிறைந்த மக்கள் வந்து அவர்களுக்குரிய அந்த வழிபாடுகளையும் அஞ்சலிகளையும் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். வெளிப்பகுதியிலே இன்றைய நாளிலே புதிதாக பிறந்த நாளுக்குரிய அந்த சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உட்பகுதியில் பார்த்தீங்கன்னா அவர்களுக்குரிய தீபங்கள் ஏற்றப்பட்டு அஞ்சலிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. அதே சமயம் இங்கே இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு வந்து பேனைகள், அதே சமயம் இந்த பிறந்த நாளை முன்னிட்டு சில பரிசு பொருட்களும் வந்து இங்கே வந்திருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்குது. அவர்களுடைய கல்லறைகளுக்கு முன்னே அவர்களுடைய உறவினர்கள், பெற்றார்கள், உரித்துடையவர்கள் வந்து அங்கே இருந்து அவர்களுக்கான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறீர்கள். இந்த வருடம் கடந்த வருடத்தை விட உணர்வு பூர்வமாக தமிழர் தாயகமெங்கும் சிறப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வணக்கம்ண்ணா, சொல்லுங்கள், இந்த நாளில் இங்கே இடம்பெறக்கூடிய விஷயம்.
வணக்கம். இன்றைக்கு மாவீரர் வாரத்தினுடைய நினைவேந்தல்கள் நடைபெற்று வருகின்றது. அதைவிட இன்றைக்கு எங்களுடைய தேசத்தினுடைய பிதாமகன் அவர்களுடைய 71வது அகவை தினத்தையும் நாங்கள் இங்கு கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். எந்த ஒரு தனி மனிதனும் செய்யாத ஒப்பற்ற ஒரு தலைமைத்துவத்தை, ஒரு தியாகத்தினை, ஒரு அர்ப்பணிப்பினை செய்த அந்த தேசத்தின் எங்களுடைய என்றைக்கும் எங்களுடைய தலைவனாக விளங்குகின்ற வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய இந்த 71வது பிறந்த தின நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கின்றோம். கடந்த முறை அவருக்கு 70 வயதாகின்ற பொழுது 7 தசாப்தங்களை குறிக்கின்ற வகையிலே 7 பானையிலே பொங்கியிருந்தோம். இன்றைக்கு 71வது வயதிலே ஒரு மிகப்பெரிய பானையிலே பொங்குகின்ற செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டது. அதை விட அங்கால் மக்கள் தாங்களாகவே ஒரு பேரெழுச்சியுடன் வருகை தந்து அவருடைய பிறந்த நாளுக்கு மக்களுக்கு சிற்றுண்டிகளை வழங்கி தங்களுடைய மகிழ்ச்சிகளை பரிமாறுகின்ற ஒரு எழுச்சிபூர்வமான நிகழ்வாக இந்த நல்லூர் பிரதேசம் தற்போது திகழ்ந்து கொண்டிருக்கின்றது.
நாளை பொறுத்தவரையில் எத்தனை நாள் எத்தனை மணிக்கு இந்த நிகழ்வுகளிடம்?
இயல்பாகவே இத்தனை வருடங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வருகின்ற போல் நாளை மாலை 6:05க்கு இந்த மாவீரர் தானுடைய நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக இந்த இடத்திலே ஆரம்பமாகும்.
குறிப்பாக இந்த வருடம் தமிழர் தாயகம் எங்கும் எழுச்சியாக இந்த மாவீரர் தினங்கள் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. இப்போ நீங்கள் இந்த இடத்துல இந்த நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்த செய்யக்கூடியவர்கள் என்ற வகையில் உங்களுக்கு அரசியல் ஏதும் அழுத்தங்கள் பிரயோகங்கள் இருக்குமா?
இல்லை, எங்களுக்கு அரசியல் அமைப்பிலே எந்த அழுத்தங்கள் வந்தாலும் நாங்கள் எங்களுடைய அந்த தடைகளை மீறி நாங்கள் செய்து வைப்போம். இன்றைக்கு இலங்கையிலே அரசியல் மாற்றம் நிகழ்ந்ததற்காக இந்த நிகழ்வுகள் சிறப்பாக இங்கு நடைபெறவில்லை. எங்களுடைய மக்கள் எந்த அடக்குமுறை வந்தாலும் எந்த தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து கொண்டு இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் மரணித்த அந்த மாவீர செல்வங்களை உணர்வுபூர்வமாக அனுஷ்டித்து வந்தார்கள் என்பது கடந்த கால வரலாறுகள். ஆகவே அரசியல் மாற்றங்களால் தான் இந்த மண்ணிலே இவ்வாறான நினைவேந்தல்கள் நடைபெறுகின்ற என்ற கருத்து ஏற்புடையதில்லை. அது அந்த அரசியல் மாற்றம் எங்களுடைய மக்களுக்கு ஒரு சிறு தென்பை கொடுத்திருக்கலாம், அதில் மாற்ற கருத்துக்கு இல்லை. ஆனால் எந்த தடைகள் வந்தாலும் எங்களுடைய மக்கள் அந்த தடைகளை உடைத்தெறிந்து கொண்டு இந்த மண்ணிலே தங்களுடைய மக்களுக்காகவும் மண்ணுக்காக மரணித்தவர்களை நினைவு கூறுவார்கள்.
இப்போ பொதுவாக இப்படியான செயற்பாடுகள் அடுத்த சந்ததிக்கு இந்த விஷயங்களை கொண்டு செல்லணும், கடத்தணும் என்ற நோக்கத்தோடு செய்யப்பட்டு கொண்டிருக்குது. அந்த வகையில் இந்த விஷயம் எவ்வளோ தூரம் வெற்றி அளிச்சிருக்கு?
உண்மையில் அந்த விஷயம் மிக அளவிலே இந்த முறை வெற்றி அளித்திருக்கிறது. நாங்கள் இது கடந்த 5 வருடங்களாக இதை செய்து வருகின்றோம். எங்களுடைய மிக முக்கியமான நோக்கமாக அது இருந்தது. எங்களுடைய தலைமுறையுடன் இந்த நினைவேந்தல்கள் முடியக்கூடாது, அடுத்த தலைமுறையிடம் அது கையளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு செயற்பாடு எங்கள்கிட்ட இருந்தது. அதற்காகத்தான் இந்த நினைவாலயம் வெறுமன ஒரு நினைவேந்தலுக்குரிய நினைவாலயமாக அமைக்கப்படாமல் மாவீரர் நாளிலே என்ன நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்ற, துயிலும் இல்லத்திலே எங்கெங்கு துயிலும் இல்லங்கள் இருக்கின்றன, துயிலும் இல்லத்துக்குள் என்னென்ன விடயங்கள் இருக்கின்றன என்கின்ற அடுத்த சந்ததிக்கு அதை தெரியப்படுத்துகின்ற ஒரு விடயம் தான் இங்கே காட்சிப்படுத்தி இருந்தோம். நீங்கள் கேட்டீர்கள் இது எந்த அளவுக்கு வெற்றி அளித்திருக்கின்றது என்றால் அதுக்கு ஒரு சிறு உதாரணத்தை நேற்று நடந்த ஒரு சம்பவம் ஒரு சிறு உதாரணமாக அமையும். என்னவென்று சொன்னால், நேற்று ஒரு 10 வயது சிறு பிள்ளை வந்து என்னுடன் கேட்டால், அண்ணா இந்த மாவி இந்த என்னுடைய மாமா இவருடைய பெயர் இங்கு இருக்கின்றதா என்று பார்த்து சொல்வீர்களா என்று. அப்போது நான் எனது கணனியிலே அந்த பெயரை தேடி பார்த்தேன், அது இருந்தது. உடனே இந்த நினைவு கல்லிலே எங்கே இருக்கின்றது என்று காட்டிவிட்டேன். அவரும் பார்த்துவிட்டு சென்று விட்டார். சிறிது நேரத்திலே ஒரு மணித்தியாலம் கழித்து அந்த பிள்ளை மீண்டும் வந்தது. இது என்னுடைய மாமாவினுடைய புகைப்படம், இங்கு வைக்கலாமா என்று. ஓம் தங்கச்சி வையுங்க கொண்டு அந்த புகைப்படத்தை வைத்தேன். மற்றது திருப்பி அந்த பிள்ளை கேட்டுச்சு, என்னுடைய மாமாண்ட புகைப்படத்துக்கு நான் மாலை போடணும்னு ஆசைப்படுறேன், இங்கு எங்கு மாலை வேண்டலாம் என்று. அப்ப நல்லூருக்கு முன்னால் மாலை வேண்டலாம் என்று கூறப்பட்ட போது அந்த பிள்ளை சென்று நல்லூருக்கு முன்னால் அந்த மாலையை எடுத்துக்கொண்டு வந்து இங்கிருக்கின்ற நினைவேந்தல் பொருட்களை பயன்படுத்தலாமா என்று கேட்டு அதைக்கும் எடுத்து தன்னுடைய மாமாவுக்கு மாலையை போட்டு நினைவேந்தி விட்டு செல்கிறது. இதைத்தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். இதுதான் எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு செல்ல வேண்டுகின்ற அந்த உணர்வுபூர்வமான ஒரு நினைவேந்தலாகத்தான் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தோம். அது எம்மை பொறுத்தவரைக்கும் வெற்றி அளித்திருக்கிறது.
தலைவரினுடைய அந்த பிறந்த நாளுக்காக இன்றைய நாளில் இங்கே வந்திருக்கக்கூடியவர்களுக்கு வந்து சிறிய நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி என்னென்ன விஷயங்கள் இருக்குன்றது, அதில் பேனை இருக்குது, டொஃபி இருக்குது, சாக்லேட் ஐட்டம் இருக்குது, அதே மாதிரி கேக் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சிறுவர்களால் வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து அவை வழங்கப்படக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க.
அண்ணன் இருக்கா விளைஞ்சு வீடியோ இருக்கா அப்படிக்க வடிவா இடைக்கண்டீங்கன்னா தெரியுது இல்லை ஒன்றும். தலைவன் கொண்ட தலைவன் இல்ல மணி மணி கொண்டு போங்க அப்படியே நெறி விடாம. ஆ ரைட் தம்பி வாங்க தம்பி பேனு தங்கச்சி பேனு. ஆ ரைட் சரி நன்றி.
கேக்கு ஆ ரைட். கேக் எடுத்து இப்படி வைங்க கையில். ஆ ரைட். தலைவரும் பிறந்த நாளில் எனக்கு கிடைச்சது பேனை, சாக்லேட், கேக் துண்டு. இந்த பிறந்தநாள் சாப்பாடு எல்லாருக்குமே கிடைக்காது, கிடைக்கக்கூடியது அரிது. அப்படியாக 71வது பிறந்த நாளில் என் கையில் கிடைச்சிருந்த அந்த விஷயங்கள் நிறைந்த மக்கள் எழுச்சியாக இந்த இடத்துக்கு வருகிறது வந்து தாங்களாகவே உணர்வுபூர்வமாக பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. தங்களுடைய விருப்பின் பேரில் வந்திருக்கக்கூடியவர்களுக்கு சிறு சிறு சிற்றுண்டிகளை கொடுக்கிறது, அதே மாதிரி கோப்பிகள், பேனைகள் அவற்றை கொடுப்பது என பல்வேறு விஷயங்களை இங்கே பார்க்கக்கூடியதாக இருந்தது.
அதே போல் இங்காலே பார்த்தீங்கன்னா பொங்கல் ஒன்று சிறப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. சர்க்கரை பொங்கல் பொங்கி இங்கே வரக்கூடிய இந்த இதால் வீதியால் பயணிக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வழங்கக்கூடிய அந்த நிகழ்வு. அதற்கு கூட இங்கே பார்த்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய அந்த சிறுவர்கள் வந்து அரிசி போட போகிறார்கள். அந்த காட்சிகளை பார்க்கலாம். அங்கே பொங்கல் பொங்கப்பட்டு கொண்டிருக்குது. அதே மாதிரி இங்காலே மரக்கன்றுகள் இன்றைய நாளில் ஞாபகார்த்தமாக 71வது பிறந்த நாள். கடந்த வருடம் கூட இந்த விஷயங்கள் எல்லாமே செய்யப்பட்டிருந்தது. அப்படியாக இந்த வருடமும் இங்கே வந்திருக்கக்கூடியவர்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கக்கூடிய அந்த நிகழ்வும் வந்து இடம்பெற்றிருந்தது. சாரி, பொங்கல் பொங்கி அங்கே அனைவருக்கும் பகிர்ந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதே சமயம் நிறைந்த மக்கள் இன்றைய நாள் எல்லாம் மாலை பொழுதுல நிறைந்த மக்கள் இந்த இடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தக்கூடிய அந்த காட்சியில வந்து கண்ணூடா பார்க்கக்கூடியதாக இருந்தது. சிறுவர்கள் முதல் இளையவர்கள், குறிப்பாக இளையவர்களை இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. வந்து உணர்வு பூர்வமாக இந்த இடத்துல அஞ்சலி செலுத்தி செல்லக்கூடிய அந்த காட்சி நீங்களும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியாக முடிந்தவர்கள் இயன்றவர்கள் நாளைய நாளில் கூட உணர்வு பூர்வமாக இடம்பெறக்கூடிய இந்த அஞ்சலி நிகழ்வுகளில் பங்கு பெறணும். இறந்தவர்களுக்காக அழுதவர்கள் மத்தியில் அழுதவர்களுக்காக இறந்தவர்கள் எம்மவர்கள், எங்களுக்காக எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் தேசத்தின் முடிவிற்காக களம் கண்டவர்கள், உயிரை நீத்தவர்கள், அவர்களுக்கு நாளைய நாளில் முடிந்தவர்கள் உங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய மாவீரர் துயிலும் இல்லங்கள் இல்லாட்டி நினைவாலயங்களுக்கு சென்று உங்களுடைய அஞ்சலிகளை செலுத்துங்கோ. காணொலியை பார்வையிட்ட அனைவருக்குமே நன்றி.